Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவளித்து இன்று திங்கட்கிழமை பொதுமக்களின் போராட்டம் இடம்பெற இருந்த நிலையில் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் போலீசாரின் நடவடிக்கைகள் காரணமாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணியளவில் போராட்டம் ஆரம்பமானது. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கான இடமாற்ற கடிதத்தை நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு வேளையில் வைத்து வழங்க முற்பட்டமை மற்றும் சற்று நேரம் கழித்து மாகாண சுகாதார பணிப்பாளர் விசாரணை என்ற பெயரில் அவரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்ல பெரும் எண்ணிக்கையான போலீசாருடன் வந்து முற்பட்டமை ஆகியவை காரணமாக வைத்தியசாலையில் பெரும் கலவர நிலை ஏற்பட்டது. சுமார் ஐநூறு வரையான இளைஞர்கள் பொதுமக்கள் ஒன்று கூடி வைத்தியசாலை முன்றலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசார் குவிக்கப்பட்டு அவ்விடத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டது. Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் அர்ச்சுனா மீது மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரன மேற்கொண்ட போலீஸ் முறைப்பாட்டின் அடிப்படையில் வைத்திய அத்தியட்சரை விசாரணைக்கு அழைத்து செல்ல போலீசார் குவிந்தமையினால் பரபரப்பு ஏற்பட்டது. மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளருடன் வைத்திய அத்தியட்சர் கண்டிப்பாக நடந்து கொண்டார் என மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசாரினால் இரவு வைத்திய அத்தியட்சர் அர்ச்சுனாவை விசாரணைக்கு வருமாறு வற்புறுத்தினர். இருப்பினும் வைத்தியசாலையில் வைத்தியர்கள் இல்லை என கூறி அத்தியட்சர் விசாரணைக்கு செல்ல மறுத்த போதிலும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பதில் வைத்தியர் ஒருவரை அழைத்து வந்தமையால் பொதுமக்கள் குழப்பமடைந்தனர். ஐந்து நாள்களாக வராத வைத்தியர்கள் தற்போது வைத்திய அத்தியட்சரை போலீஸ் விசாரணைக்குட்படுத்தும் முகமாக வருகை தந்திருக்கின்றார்கள் என கூறி வருகை தந்த வைத்தியருடனும் பொதுமக்கள் முரண்பட்டனர். இந்த நிலையில் இரவு உணவருந்த வைத்தியசாலைக்கு வெளியே செல்ல முற்பட்ட வைத்தியரை மறித்த பொதுமக்கள் அவரை வைத்தியசாலையை விட்டு வெளியேறக்கூடாது, தாமே உணவை கொண்டு வந்து தருகிறோம் என கூறி வைத்தியரை வைத்தியசாலைக்குள்ளேயே இருக்குமாறு வேண்டுகோள் விடுத்தனர். இரவிரவாக அங்கு பதற்ற நிலை நள்ளிரவு தாண்டியும் நீடித்தது. அதிகாலை வரை வைத்தியசாலை முன்பாக போராட்டக்காரர்கள் கூடியுள்ளனர். வைத்திய அத்தியட்சரை வெளியேற்றி வைத்தியசாலை பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என தெரிவித்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த போராட்டக்காரர்கள் அங்கு வந்திருந்த கட்சியின் ஊடக பேச்சாளர் சுகாசுக்கும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர்.
எல்லாம் எல்லாம் போ, எல்லாம் போய் அங்க சாப்பாடு நான் பதுக்குது, சாப்பாடு சாப்பாடு பதுக்குது. என்ன ஆ என்ன ஒரு மனுஷன் எப்படி ஒரு நாங்கள்
இங்க சட்ட திரணி ஒண்ணும் வேண்டாம். சட்டத்தை நாங்கள் பிடிக்க டாக்டர் உள்ளுக்க வாங்க. டாக்டர் உள்ளுக்க வாங்க. சுவாசனையை வெளியிடுங்க, வெளியில அடுங்க. ஐயோ, அந்த டாக்டரை மாத்தினா பிரச்சனை தீரும் பண்ணாத சொன்னீங்க.
அடே இங்க வாடா தம்பி, சாமி தெரியாம சொல்லிருப்பா, இங்க வாடா.
போராட்டத்தை குழப்ப வேண்டாம்.
தம்பி தம்பி டேய், இங்க வாடா டேய்.
அடே அப்படிடா சுவாசனே தனியான பொண்ணுங்க டேய்.
இல்ல இல்ல இல்ல. அடே கவிதன் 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 ஒரு ஆள் நிக்கிறேன் நல்லா உள்ள. ஏய் கவிதன். அட இங்க இதெல்லாம் கடிச்சு பாக்குறேன். இங்க கவிதன் கவிதன்.
கிஷோர் எங்க? கிஷோர்
ஆனா டாக்டர் மாறினா தென்மராட்சி வெடிக்கும் சிதாரம். அண்ணா டாக்டரை மாத்தினால் கன பிரச்சனை வரும், தென்மராட்சியில பல சிக்கல் வரும். அரசியல் வேண்டாம், அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. இது டாக்டர் வந்து மாத்த இயலாது, இதான் எந்த பாலிசி. டாக்டர் மாத்த இயலாது, டாக்டரை மாத்த இயலாது நீங்க பண்ணுங்க.
நீ சும்மா தேவையில்லாத உனக்கு தனியா.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்செல்லாம் வாங்க.
அந்த கரைக்கு வாங்க, ஹாஸ்பிட்டல் வாசல மறைக்காங்க, தயவு செய்து அங்காளுக்கு வாங்க. அந்த நேரத்திலே இந்த போராட்டத்திலே வந்து இணைய வேண்டும். எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த வைத்தியர் ஒரு ஒருவர் ஒரு நிர்வாகத்தை செய்கின்றார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு தகுந்த காலம் வழங்கினால்தான் அந்த நிர்வாகம் சரியாக செய்கின்றதா என்று தெரியும். உண்மையிலேயே நள்ளிரவில் வந்து ஒரு வைத்தியரை அகற்ற வேணும் என்று சொல்லி தங்களோட அந்த கடன் உணர்ச்சியை காட்டுற இந்த அதிகாரிகள் இந்த வைத்தியசாலையில இவ்வளவு காலம் இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த கடமையை அவர் செய்யவில்லை. அதான் எங்களுக்கு வெட்கக்கேடான விஷயம். இரவில போலீஸ் பாதுகாப்போட வந்து இந்த வைத்தியரை அகற்ற வேணும், அகற்றி போட்டு இன்னும் ஒரு வைத்தியரை போட்டு என்ன அவைகளுக்கு தெரியும். நாளைக்கு பாரிய ஒரு இன்றைக்கு ஒரு பாரிய மக்கள் எழுச்சி உருவாகிவிட்டது, அதை தடுக்க முடியாது. இந்த வைத்தியசாலையினுடைய குறைபாடுகளை தீர்க்கும் வரைக்கும் இந்த இது ஆரம்ப புள்ளிதான் Chavakachcheri யை தவிர அனைத்து இந்த நாட்டில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலுமே குறைபாடு இருக்கும் என்பதை ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு நோயாளியும் ஒவ்வொரு மனிதரும் உணர்ந்து கொள்கின்றார். ஆகவே அந்த உணர்வின் வெளிப்பாடுதான் இங்கே அனைவரும் திரளாக வருவதற்கான காரணம். ஆகவே அதை உணர்ந்து கொண்ட அவர்கள் அந்த நாளையான் அந்த எழுச்சியை தடுப்பதற்காக வைத்தியர்களை இங்கே இருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒரு கபட நோக்கத்தோடு செயற்பட்டிருந்தார்கள். ஆகவே அதன் பிற்பாடு நாங்கள் வைத்தியருக்கு நாங்கள் தயவாக அவரை கும்பிட்டு கேட்டிருந்தோம், நீங்கள் இந்த வைத்தியசாலையிலிருந்து நாங்கள் உங்களை கலைச்சாத்தான் சரி, எங்களுக்கு நீங்கள் சேவை செய்தது போதும், நீங்கள் போய் வேறொரு பிரதேசத்துக்கு வேற மக்களுக்கும் இதே மாதிரி சேவை வழங்க சொல்லி நாங்கள் உங்களை அனுப்பினா மட்டும்தான் நீங்கள் இந்த Chavakachcheri ஹாஸ்பிட்டலிருந்து வெளியேறணும் என்ற ஒரு ஒரு கண்டிப்பான உத்தரவை எல்லாரும் நாங்கள் அவருக்கு நாங்கள் விட்டிருக்கின்றோம். அவரும் அதை ஏற்றிருக்கின்றார்.
இப்பொழுது வைத்தியர் வைத்தியசாலைக்கு உள்ளே இருக்கிறார் என்பது எவ்வாறு உறுதி செய்வது?
இல்ல, வைத்தியர் எங்களோடு பேசினார். இப்பொழுது அவருடைய முகநூலிலும் அவர் நேரலை வழங்கி கொண்டிருக்கிறார். அதை விட இப்ப இந்த இந்த வைத்தியசாலையிலே உண்மையிலே சொல்ல போனால் ஒன்று, நீங்கள் அந்த வைத்தியர்களுடைய, நான் நேரடியாகவே சொல்லுகின்றேன், அந்த பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்த வைத்தியர்கள் ஊடக சந்திப்பு என்று வைத்திருந்தார்கள். அந்த ஊடக சந்திப்பிலே அந்த ஊடகங்கள் முன்னால் தோன்றி கருத்துக்களை பகிர்ந்திருப்பார்கள். ஒன்று ரெண்டு மூன்று நாலு வைத்தியர்கள் கருத்துக்களை பகிர்ந்திருப்பார்கள். அந்த வைத்தியர்கள் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் என்று நாங்கள் நினைக்கிறோம். எல்லாருக்கும் பிரச்சனை இருந்திருந்தால் அந்த வைத்தியசாலையில் கடமையாற்றி இருபத்தஞ்சு வைத்தியர்களுக்கும் பிரச்சனை இருந்திருந்தால் இருபத்தஞ்சு பேரும் வந்து இப்படி எனக்கு இப்படி பிரச்சனை செய்தவர், எனக்கு இப்படி பிரச்சனை செய்தவர், இருபத்தஞ்சு பேரும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவையில என்ன செய்தது, முதலே இங்க பணியாற்றினாங்கள். எங்களுடைய ஒரு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் என்று ஒரு ஒரு அமைப்பு இருக்கு. ஆகவே அந்த அமைப்பிலே நாங்கள் அவையில் சொன்னால் நாங்கள் புறக்கணிக்க செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தின் பால் தான் அந்த இதை செய்திருந்தார்கள். அதை நாங்கள் எங்களுக்கு அந்த அவையின் நிலைமையும் விளங்குது. ஏண்டா பல வைத்தியர்கள் இளம் வைத்தியர்கள் அதில் இருந்தார்கள். அந்த படத்தை பார்த்தா தெரியுது, அவையின் அந்த வேதனை தெரியுது. என்னடா இங்க வந்து நாங்கள் மாட்டுப்பட்டோமே, மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் நிற்கிறோம், நாங்கள் இங்க வந்து தெரியாதனமா இங்க மாட்டுப்பட்டோமே என்ற ஒரு வேதனை அவர்கள் கண்ணில படுது. ஆகவே அந்த வைத்தியர்களை நாங்கள் இங்க வந்து வேலை செய்ய நாங்கள் விடுவதற்கு தான் அனுமதித்திருந்தோம். ஆனால் நாளைக்கு இந்த மக்கள் எல்லோரும் சொல்லுகின்றார்கள், மக்கள் எல்லோரும் சொல்லுகின்றார்கள், இந்த வைத்தியசாலையிலே அந்த இருபத்தி இந்த இந்த நாங்கள் வந்து கடந்த ஐந்து நாட்களாக எந்தவித சிகிச்சையும் இல்லாத நாங்கள் இங்கே இருக்கிறோம். மருந்துக்கும் தண்ணிக்கும் நாங்கள் வழியில்லாத தான் இருக்கிறோம். ஆகவே இப்படி இருந்த எங்களுக்கு நீங்கள் அந்த சிகிச்சை செய்ய தேவையில்லை. இவையில இருபத்தஞ்சு பேரை நீங்க தூக்குங்க, நீங்கள் வேற எதுக்கு போங்க. ஏனென்று சொன்னால் அது உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும், எங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். உண்மையில நாங்கள் அவையில எங்களை பிறகு எப்படி பாப்பினோம் தெரியாது. நாங்கள் ஒரு நோயாளியா வந்து இந்த வைத்தியசாலைக்கு சென்றால் எங்களை ஒரு நோயாளி என்று பார்க்க மாட்டேனோம். அட இவங்க எல்லாம் எங்களுக்கு எதிராக நின்றாங்கன்னு சொல்லி. ஆனா அவைகளுக்கு தெரியாது நாங்கள் அவைகளுக்கு எதிராக நிக்கல. இந்த வைத்தியசாலைக்கு ஒரு ஒரு முன்னேற்றத்துக்கு தான் நாங்கள் நின்றாங்க. ஆனா அவையெல்லாம் எங்களோட வைத்தியசாலைக்கும் எங்களோட மண்ணுக்கும் எதிராக நின்று இன்றைக்கு ஒரு எங்களுக்கு நாங்கள் நம்பி இருந்தாங்க. ஒரு வைத்தியர் என்று சொன்னால் ஒரு கடவுள் என்று சொல்லி இந்த அதுல பார்த்தா சில தெரியும். ஒரு டாக்டர் இருந்த எந்த நேரமும் கூப்பிட்டா வரும் கடவுள். அவற்றை பேர் எனக்கு கூட இப்போ ஞாபகம் இல்லை, ஆனா கடவுள் டாக்டர்ன்றதும் தெரியும். ஏன் அவரை கடவுள் என்று சொல்றேன்டா, அப்படி அவர்கிட்ட சிகிச்சை இருக்கும். ஒரு வைத்தியரோட கதைச்சாலே சில பேர் ஒரு சில பேர் வைத்தியர்கிட்ட போறது அவரோட கதைச்சாலே எங்களுக்கு ஒரு அவர்கிட்ட கதையை கேட்டாலே எங்களோட வருத்தம் தீர்ந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி அதை எங்களோட அப்பாவும் சொல்லியிருக்கிறேன், அம்மாவும் சொல்லியிருக்கேன், எல்லாரும் எங்களுக்கும் அப்படி இருக்கும். டாக்டர் கதைக்கிற கதையிலேயே ஒரு வருத்தம் தீர்ந்த மாதிரி தான் இருக்கும். ஆகவே அப்படியான ஒரு எண்ணத்தோடு தான் இந்த வைத்தியர்கள் இங்கே பணியாற்ற வேண்டும். நாளைக்கு இன்றைய தினம் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வைத்தியர் இந்த வைத்தியசாலையிலேயே தொடர்ச்சியாக பணியாற்ற வேண்டும். அதற்கான உத்தரவாதத்தை நாளைய தினம் வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளரோ அல்லது மத்திய சுகாதார அமைச்சரோ சுகாதார அமைச்சருடைய செயலாளரோ நாளைய தினம் உத்தரவு வழங்கினால் மட்டுமே இந்த இடத்திலிருந்து இந்த வைத்தியர் தன்னுடைய கடமைகளை எந்தவித தடங்களுமின்றி ஆரம்பித்த பின்னர் தான் நாங்கள் இந்த ஏ ஒன்பது வீதியிலே இருந்து நாங்கள் அகன்று செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே இந்த முகநூலை பார்க்கின்ற நேரலையை பார்க்கின்ற அனைவரும் உடனடியாக இந்த இடத்திலே வந்து சேருங்கள். இந்த போராட்டம் இன்றல்ல, இன்றோடு முடிய போவதல்ல. இந்த வைத்தியர் இந்த வைத்தியசாலையிலே சுய சுயாதீனமாக சுதந்திரமாக கடமை ஆற்றுகின்ற ஒரு சூழல் வரும் வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ச்சியாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இருப்பதை இந்த தென்மாச்சி ஒரு பொதுமகன் இந்த வைத்தியசாலையை பாவிக்கின்றவன் என்ற
நாங்களும் எடுப்போம்.
தென்மராட்சி மக்கள்
அதுமார்
மென்னிய இஞ்சல வா.
டேய் தம்பி,
நீ பொலிச கொடுக்க லேக்கிற வா, இங்க வா. அந்த ரவிக்கு தெரிந்த இஞ்சல வா. நீ நீ ஏன் ஜாகிர? இஞ்சல வா.
அண்ணா சொல்லுங்க, இப்படிதான் இந்த காட்டுல எல்லாம் கள்ளதான்.
வெடிக்கும் பிரச்சனை வெடிக்கும். தென்மராட்சி மண்
டாக்டர் மாத்திரம் டக்குன்னு பிரைவேட்டா பிரைவேட்
ஒன்று ஒன்று இருக்கான ஒரு ஒரு பொசிஷன் இருக்கா, ஒத்து இருக்காங்க. தென்மராட்சி மக்களை பற்றி விளங்கு. அதான் பிரச்சனை. இதான் ஆரம்பம். கனகாலத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு ஆரம்பம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு தென்மராட்சி மக்களை பற்றி தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு தென்மராட்சி மக்களை எப்படி என்ன தெரியும். ஊழலாம் செய்து போட்டு ரெண்டாயிரத்தி தான் செய்தாங்க. கள்ள கேதுகள், கள்ள கேதுகள். நாங்கள் அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடாது. அந்த அந்த நிதியெல்லாம் ஒவ்வொரு வீடு வழியும் கிடக்கு,
நாலு பேர் இருந்தான் ரெண்டு
ஒவ்வொரு வீடு வழியும் கிடக்கு. ஒவ்வொரு வீடு வழியும் சொல்லு.
அப்புறம் நாலு மணி எட்டு மணி போடுவாங்க. நண்டும் வந்து நண்டு முதல் நாங்கள் தான் பதினஞ்சு இருபது பேர் குழப்பி.